எழுதியிருக்கிறார். அவர் என்ன காரணம் சொல்கிறார் தெரியுமா? புள்ளியே இல்லாமல் புள்ளியே இல்லாத எழுத்துக்களை கொண்டு நபியின் சிறப்பை பற்றி, நபியினுடைய அற்புதங்களை குறித்து நான் எழுதியதற்கு காரணம், நபியினுடைய வாழ்க்கையில ஒரு புள்ளி கூட இல்லை. நபியினுடைய வாழ்க்கையில ஒரு புள்ளி கூட இல்ல. என்ன புள்ளி இல்லைன்னு அவர் சொல்லும் பொழுது, நபி அறுபத்தி மூன்று ஆண்டு காலத்துல ஒரு பொய் சொன்னதில்லை, ஒரு புறம் பேசியதில்லை, ஒரு கோள் சொல்லியதில்லை, ஒரு அவதூறு பேசியதில்லை, பிறருக்கு துரோகம் செய்ததில்லை, பிறருக்கு அநியாயம் செய்ததில்லை, பிறரை ஏளனமாக எண்ணியதில்லை, பிறரை தரம் குறைவாக பேசியதில்லை, யாருக்கும் எந்த துரோகமும் துரோகமாக பாவங்களாக சின்னதோ பெருசோ அறுபத்தி மூன்று வருஷத்துல ஒரு ஒரு துளி கூட கிடையாது. நம்மளால முடியுமா பொய் சொல்லாமல்? இன்றைக்கெல்லாம் ஒரு நாள் பொய் சொல்லாமல் இருக்கிறதுங்கிறது வேற. ஒரு மணி நேரம் இன்றைக்கெல்லாம் வியாபாரிகள் படக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம். பொய் இல்லாமல் வியாபாரமே இல்லைங்கிற அளவுக்கு இன்றைக்கு வியாபாரம். வாழ்க்கையில குடும்பத்தார்களுக்கு மத்தியில எதையாவது ஒண்ணு நாம சரிகட்ட வேண்டியது இருக்குது, எதையாவது ஒண்ணு சொல்ல வேண்டியது இருக்கு. சூழல் அப்படி. ஏதாவது ஒண்ணு குடும்பத்தார்களுக்கு மத்தியில் அழகிய பார்வை, நல்ல குணத்தோடு மனத்தோடு அழகிய அகலாக்கோடு பார்வை நமக்கு இருக்கிறதா? நம்மால் வாழ முடிகிறதா? நாம் ரொம்ப பலகீனமானவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரமத்தோடு வஹி வருதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலீ-, ஹதீஜா அம்மா அவர்களிடத்தில் வந்து திடுக்கத்தோடு வந்து நிற்கும் பொழுது, யா ரசூலல்லாஹ் கவலைப்படாதீங்க, இன்னக்கல தஸீலுர் ரஹ்ம வ தஹ்மிலுல் கல்ல வ துஈனு அலா நவாயிபில் ஹக். ஹதீஜா அம்மா சொல்றாங்க, நீங்க சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழ்றீங்க, இல்லாதவங்களுக்கு கொடுக்கறீங்க, பிறருடைய சிரமத்தை நீங்க என்ன செய்றீங்க, தாங்கிக்கிறீங்க, சத்தியத்திற்கு நீங்கள் துணை நிற்கிறீர்கள், சத்தியத்துக்கு நீங்க உதவி செய்றீங்க. அல்லாஹ் வல்லாஹு லா யுஹ்ஸீகல்லாஹு அபதன், ஒரு காலம் அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து மனைவி மனைவி ஹதீஜா அம்மா சொல்றாங்க, நம்முடைய தாய், இன்னைக்கு கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்றோம் நம்ம. கவலைப்படாதப்பா, நீதான் ராஜா, எத்தனை அநியாயம் செஞ்சிருக்கிற, என்னென்ன அட்டூழியங்கள் செய்யற, என்னென்ன துரோகங்கள் செய்யற, உண்ட உண்டகத்துக்கு ரெண்டகம் பண்ற, இப்படியாக நாம புகழ வேண்டியதற்கு நம்ம மக்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, எல்லோரும் அல்ல, சிலர்கள்.
ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெர்ஃபெக்ட்டா மனைவி கணவரை பார்த்து இப்படி வார்த்தை சொல்ல முடியுமா? இன்னைக்கு யாராவது திருக்கத்தோட நம்ம கணவர் வீட்டுக்குள்ள வந்தா உங்களை யார் அங்க போக சொன்னதுன்னு கேட்பாங்க. உங்களை யார் அங்க போக சொன்னது, உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? இல்லம்மா அப்படி அந்த காரணத்தை சொல்லாதீங்க, இப்படிதான் வருவீங்கன்னு தெரியும். ஹதீஜா அம்மா நெருக்கத்தோடு வந்து நிற்கும் பொழுது நபியை பார்த்து சொல்கிறார்கள், கவலைப்படாதீங்க, ஒண்ணும் இல்லை. மனைவி சொல்றாங்க கணவரை பார்த்து. எதற்கு இந்த விஷயம் என்றால், நபியினுடைய அறுபத்தி மூன்று ஆண்டுகள் எல்லாமே அற்புதம். பார்வை, பேச்சு, சிந்தனை, சுவாசம், நடை, உடை, பாவனை, நாம ரசிக்கு ரசிப்பதற்காக அல்லாஹ் தஆலா நபியை வைத்திருக்கிறான். நபியை பற்றி பேச வச்சிருக்கிறான். பெரிய பாக்கியம் நாம பேசுறோம். இதனால் இந்த ஒரு காரணத்தை கொண்டும் நபியின் நபியோடு அல்லாஹ் தஆலா நம்மை சொர்க்கத்தில் சேர்த்தருள் புரிவானா. அறுபத்தி மூன்று ஆண்டு காலத்துல ஒரு புள்ளி கூட இல்லாத நபியை பற்றி முன்னூத்தி முன்னூத்தி தொண்ணூறு பக்கத்தை புள்ளியே இல்லாத வெறும் இருபத்தி ஓரு எழுத்துக்களை கொண்டு மட்டும் எழுத முடியுமா? நம்ம எழுதுறோம், புள்ளி இல்லாம எழுத முடியுமா? குறிப்பிட்ட சில எழுத்துக்கள் இல்லாம எழுத முடியுமா? முடியாது. ஆனால் அவர் சொல்லுகிறார், நபியை பற்றி எப்படியும் எழுதலாம். அல்லாஹ் அப்படி வச்சிருக்கிறான் நபியை எந்த கோணத்திலும் எழுதலாம், எப்படியும் எழுதலாம், ரசிக்கலாம் நபியை பற்றி. முன்னூத்தி தொண்ணூறு பக்கம். நான் ஆச்சரியமாக அதை பார்த்தேன், உண்மையிலேயே வியந்து போனேன். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இப்படியும் அல்லாஹ் தஆலா பேச வைத்து ரசித்திருக்கிறான். நாமெல்லாம் ஜீரோ. நாமெல்லாம் நபியின் மீது உள்ள முஹப்பத்துல ஜீரோ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தராங்க, உங்க பிள்ளைகளுக்கு நீங்க என்ன செய்யுங்க, நபியின் மீது முஹப்பத்தை ஏற்படுத்தி கொடுங்க. பிள்ளைகளுடைய உள்ளத்தை நபியை பத்தி பேசுங்க, அவங்க கிட்ட ரசூலுல்லாஹை பத்தி சொல்லுங்க. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகும்போது இந்த பிள்ளைகள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, தஃப் அடிச்சு வரவேற்றாங்க. நமக்கு அந்த வரலாறு எல்லாம் தெரியும். தலஅல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் வதா என்று அவர்கள் படித்த நபியை தஃப் அடித்து வரவேற்றார்கள். ஒரு குழந்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையில் எடுத்து கேட்கிறாங்க, துஹதிபுக்க ரசூலுல்லாஹ், நபியை பிடிக்குமா உங்களுக்கு, நபியை பிடிக்குமா அப்படின்னு அந்த குழந்தையை பார்த்து கேட்கும் பொழுது அந்த சின்ன பிள்ளை சொல்லுது, நுஹிப்புக்கும் யா ரசூலல்லாஹ், உங்களை நாங்க நேசிக்கிறோம். எப்படி, என்ன வார்த்தை அது, என்ன வார்த்தை! நம்ம பிள்ளைகளுக்கு என்ன முஹப்பத்தை நாம் ஊட்டி இருக்கிறோம். பாலூட்டக்கூடிய தாய்மார்கள், வீட்டில் சும்மா வைத்திருக்கக்கூடிய தாய்மார்கள் செல்லம் கொடுத்து வச்சிடுறாங்க, செல்லம் கொடுக்கறாங்க, எல்லாம் கொடுக்கறாங்க. ஆனால் நபியினுடைய முஹப்பத்து வந்துவிட்டால் அவர்களை விட உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை. அந்த உள்ளம் ஒரு ஒளி. அது நபியினுடைய முஹப்பத்து உள்ள வந்துருச்சுன்னா அந்த உள்ளம் ஒளி. எப்படி நேசித்தாங்க சஹாபாக்கள். ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பெற்றெடுத்த குழந்தை, பச்சிலம் குழந்தை, நம்ம பிள்ளைக்கு கொசு கடிச்சா நம்மளால தாங்க முடியல, அழுதா நம்மளால தாங்க முடியல, புள்ள அழுவு கண்ணீர் வடிக்குதோ இல்லையோ நாம ரெண்டு சொட்டு வடிக்கிறோம், புள்ள அழுவுதே என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்படி இருக்கு நம் நாம் பிள்ளைகள் மீது வைத்திருக்கக்கூடிய முஹப்பத்து. பிள்ளை அந்த பச்சிலம் குழந்தையை ஒரு பெண்மணி நபியிடத்தில் கொண்டு வந்து கொடுத்து, யார சொல்லலா இந்த குழந்தையை நீங்க பயன்படுத்திக்கன்னு சொன்னாங்க. இந்த குழந்தையை நீங்க என்ன செய்யுங்க, பயன்படுத்திக்கங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இந்த குழந்தையை வச்சு நான் என்ன செய்யறது? இந்த பெண்மணி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களை நோக்கி ஒரு அம்பு வருமேயானால் அந்த அம்பை தடுப்பதற்கு கேடயமாக இந்த குழந்தையை நீங்க தூக்கி காட்டுங்க. அம்பு உங்களை நோக்கி வருது, குழந்தையை தூக்கி காட்டுங்க, பரவாயில்ல. பெற்றெடுத்த குழந்தையை விட நபியை நேசிக்கிறோம். அதுதான் ஈமான், அதுதான் ஈமான். இன்னும் சொல்ல போனால் நாம பிள்ளைகள் மீது முஹப்பத் வச்சிருக்கிறோம், பெற்றெடுத்த தாய்மார்கள் மேல முஹப்பத் வச்சிருக்கிறோம், நம்முடைய நண்பர்கள் மீது முஹப்பத் வச்சிருக்கிறோம், தொழில் மேல முஹப்பத் வச்சிருக்கிறோம், எல்லா மேலையும் முஹப்பத் வச்சிருக்கிறோம். நபியை நேசிக்கிறோம் பேருக்கு தான் சொல்ற மாதிரி இருக்குது. நபியை நேசிப்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்கிற தனி கிதாபுகள் இருக்குது, தனி நிபந்தனைகள் இருக்குது. நபியை நேசிப்பவர்கள் இப்படி எல்லாம் இருக்க வேண்டும். நபியை நேசிக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் நாம் எப்படி நபியை நேசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகளுடைய நேசம் சாதாரணமானதல்ல. சாதாரணமா சாதாரணமான இடத்துல நம்மளை வைக்காது. நபியை நேசிப்பதால் நாம எங்க இருப்போம்? உள்ளா உள்ளபடி நேசித்தால் எங்க இருப்போம்? சொர்க்கத்துல நபியோட இருப்போம். நபியே சொல்லிட்டாங்க, அப்ப உயிருக்கு மேலாக நாம் என்ன செய்வோம்? நேசிப்போம். ஒருவேளை நபியை விட அல்லாஹ் ரசூல் மேல முஹப்பத்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கணும். அந்த முஹப்பத்துக்கு அளவுகோல் கிடையாது. அந்த முஹப்பத்துக்கு என்ன இல்ல, அளவுகோல் கிடையாது. அம்மா மேல வைக்கிற முஹப்பத்துக்கு அளவுகோல் இருக்கு, பிள்ளை மேல வைக்கிற முஹப்பத்துக்கு அளவுகோல் இருக்கு, நண்பர்கள் மேல வைக்கிற முஹப்பத்துக்கு அளவுகோல் இருக்கு. நபி அல்லாஹ் ரசூல் மீது வைக்கிற முஹப்பத்துக்கு அளவுகோல் இல்லை. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? ஃபத்தரப்பசு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரிஹி. நீங்க நேசிக்கிறதா இருந்தா ரெண்டு பேரை தான் நேசிக்கணும். யார? அல்லாஹ்வையும் ரசூலையும் தான் நீங்கள் நேசிக்க வேண்டும். ஒருவேளை அப்படி நேசம் இல்லை என்றால், இல்லாமல் போனால் கூடுதலாக அம்மாவை நேசிக்கிறோம். நபியினுடைய நேசம் அதிகமா இல்ல, அம்மா மேல அதிகமான நேசம், பிள்ளை மேல அதிகமான நேசம், தொழில் மேல அதிகமான நேசம், நண்பர்கள் மேல அதிகமான நேசம். இப்படி இருந்தால் நீங்க அல்லாஹ் கிட்ட இருந்து தண்டனை வரும், எதிர்பாருங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டார். அல்லாஹ் கிட்ட இருந்து என்ன வரும்? தண்டனை வரும். ஒரு பக்கத்தில் அளவுகோல் இல்லாத முஹப்பத்து, ஒரு பக்கத்தில் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகிறான், நீங்க முஹப்பத்து வைக்கலன்னா உங்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து தண்டனை தான் வரும் என்று அல்லாஹ் சொல்கிறார். ஆகவே அல்லாஹ் ஜல்ல தஆலா நபியை உயிரினும் மேலாக மதித்து நேசிக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்து புரிவானாக. இங்கே ஒன்று சேர்ந்த நம் அனைவர்களையும் நாளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் வசிக்கக்கூடிய ஒப்பற்ற நசீபினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.